இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும். இயேசு சிறு பிள்ளைகளை தன்னிடம் வரவழைத்து அவர்கள் தொட்டு ஆசீர்வதித்து தன்னை பின்பற்றிய பெரியவர்களுக்கு அவர்களை விசுவாசம் மற்றும் பணிவுக்கான எடுத்துக்காட்டாக கொடுக்கின்றார். பல்வேறு இடங்களில் சிறு பிள்ளைகளாக மாறினால்தான் நிலைவாழ்வு நிச்சயம் என்று இயேசு அறிவுறுத்துகிறார். அதற்கான காரணம் நாம் அனைவரும் அறிந்ததே. சிறு பிள்ளைகளின் அன்பு நிபந்தனையற்றது, எல்லா சூழ்நிலைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அவர்களிடத்தில் அப்பாவித்தனமும் வெளிப்படைத்தன்மையும் நிறைந்திருக்கிறது. குழந்தைகள் கடவுளின் படைப்பில் விலைமதிப்பற்ற பரிசாக இருக்கிறார்கள். இந்த குணநலன்கள்தான் அவர்களை நிலை வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக மாற்றுகிறது. எனவே நாமும் நம்முடைய வாழ்வில் குழந்தைகளின் குணத்தை பிரதிபலித்து இறைவனுக்கு பிரியமானவர்களாக நிலை வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக மாறுவோம். மன்றாடுவோம். அன்பு இயேசுவே, சிறு பிள்ளைகளை பொருட்டாக கருதாத காலகட்டத்தில் அவர்களை விண்ணரசின் உரிமை பேரானவர்களாகவும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் கொடுத்தது போல நாங்களும் எங்கள் வாழ்வில் விண்ணரசின் உரிமை பேரான மக்களாக வாழ குழந்தைகளின் குணத்தை கடைபிடித்து வாழவும் எங்களோடு இருக்கின்ற குழந்தைகளை ஆசீர்வதித்து அரவணைத்து அன்பு செய்து வாழ வரம் தாரும், கிருபை புரியும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.